பட்டா மாறுதல் செய்வதற்கு பணம் வாங்கி கொண்டு அலைக்கழித்த கிராம நிர்வாக உதவியாளர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகாவிற்குட்பட்ட நாரையூர் கிராமத்திற்குட்பட்ட எல்லையில் காரின் பார்க் அருகில் பெட்டிக்கடை வைத்து இருக்கும் தங்கராசு என்பவரிடம் நகர் கிராமத்தில் கிராம உதவியாளராக பணியாற்றி வரும் பே ராமலிங்கம் என்பவர் ஐந்தாயிரம் பணத்தை வாங்கி கொண்டு இதுவரை பட்டா மாறுதல் செய்யவில்லை, அலைபேசியையும் எடுக்கவில்லை என தகவல். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா? பணம் கொடுத்தவர் குமுறல். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டுகொள்வார்களா அல்லது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா?